நானாக இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இது சாதாரண தினம் மட்டுமல்ல, உன் வாழ்க்கையில் திருப்பத்தை கொடுக்கக்கூடிய தெய்வீக நேரம். என்னை தேடி நீ வர வேண்டிய அவசியம் இல்லாத அளவிற்கு நான் உன்னை தேடி வந்து உன்னுடைய தேவைகளை எல்லாம் சர்வ நிச்சயமாக இனி பூர்த்தி செய்து கொண்டே இருப்பேன். உன் வாழ்வில் நீண்ட நாளாக உள்ள குறை, ஆசை, தடைகள் எதுவாக இருந்தாலும் இனி அது நீ கேட்காமலேயே உன்னுடைய வாழ்வில் நிறைவேறும் தன்மையை பெற்றுவிடும். குறைகளெல்லாம் விலகி தடைகளெல்லாம் அகன்று உன் ஆசை சுலபமாக நிறைவேறக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். பக்தனுடைய மனதில் அடங்கி இருக்கக்கூடிய அந்த ரகசியங்கள் யாரிடமும் சொல்ல முடியாத அளவில் இருக்கக்கூடிய அவற்றை எல்லாம் என் காது கொண்டு நான் கேட்கின்றேன். திருமண ஆசையா, குழந்தை பாக்கியமா, செல்வ வளம் வேண்டுமா, வேலைவாய்ப்பு வேண்டுமா, ஆரோக்கியம் வேண்டுமா, மன அமைதி வேண்டுமா, எதுவாக இருந்தாலும் உன் இதயத்தின் அந்த குரலை நான் கேட்டு அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். வாழ்க்கையில் ஒருவருடைய மனம் விரும்புகின்ற அந்த ஆசை நிறைவேறுவது ஆன்மீக பயணத்தினுடைய ஒரு பகுதி. நீ கேட்பதற்கும் நான் தருவதற்கும் இடையில் இனி எந்த ஒரு தடையும் இல்லை என்பதற்கான சின்னம்தான் ஆன்மீகத்தினுடைய தத்துவம். உன் மனதில் நம்பிக்கையை வளர்க்கக்கூடிய விஷயங்கள் இனிமேல் நடக்கும். உன் வாழ்க்கை புதிதாய் மலர ஆரம்பித்துவிடும். இன்றைய தினம் மிக முக்கியமானது. ஏனென்றால் பல நல்ல மாற்றங்கள் இன்றைய தினத்தில்தான் உன் வாழ்வானது சந்திக்கும் நிலையை பெறும். என்னுடைய கரம் உனக்கு ஆசிகளை கொடுத்து கொண்டு இருப்பதால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாம் அழிந்துவிடும். தீய எண்ணங்களினுடைய தோற்றம் உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கொடுத்து விட்டது. இனிமேல் நல்ல எண்ணங்களினுடைய தாக்கம் உன் வாழ்க்கையில் பல இன்பங்களை கொண்டு வந்து சேர்க்கும். திசை மாறப்போகின்றது. அது இன்றைய நாள்தான். புன்னகை நிலைத்து இருக்கும். கண்ணீர் எல்லாம் மாறிவிடும். சோதனையின் முடிவு புதிய ஆரம்பத்தினுடைய தொடக்கம். தனித்தன்மையோடு உன் வாழ்க்கை இனிமேல் இருக்க போகின்றது என்பதற்கான அர்த்தம். எல்லாமே சாத்தியமாகும். நீ தொட்ட விஷயங்கள் எல்லாம் பொன்னாக மாறக்கூடிய அளவிற்கு நீ அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றாய். நீ வைத்த அன்பு பல மடங்கு இன்பத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. நான் உன்னில் காட்டக்கூடிய அந்த அருள் நம்பிக்கையின் சின்னமாக மாறி உனக்கு என்ன வேண்டுமோ அது சுலபமாக இனி கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். தெய்வமே சில நேரங்களில் நம்மை தேடி வந்து அருள் கொடுக்கும். அது உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த பக்தியின் வலிமைதான் உச்சத்தை எட்டி இருக்கின்றது. சோதனை உச்சத்தில் சென்றுவிட்டால் உள்ளத்தில் ஒப்புவிப்பு சரணாகதி முழுமையாக உருவாகும். அதுபோல சோதனையின் உச்சம் நீ என்னை முழுவதுமாக சரணடைந்து காத்திருந்தாய். இப்பொழுது அந்த பக்தி வலிமையை பெற்று முன்னேற்றத்தை காண தயாராகிவிட்டது.
உன்னுள் இருக்கும் வலிமையையும் ஆற்றலையும் நீயே அறியவில்லை. அதை நான் வெளிக்கொண்டு வந்து நீ யாரென உனக்கே நான் காண்பிப்பேன். நாம் யாரென நாம் தெரிந்து கொண்டால் நம் வாழ்க்கை நமக்கு சுலபமாக மாறிவிடும். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்கின்ற தெளிவு நமக்குள் இருந்து பிறந்துவிடும். நம் செயல்களும் எண்ணங்களும் தான் அனைத்திற்கும் காரணம். அதை சீர் செய்து விட்டால் அத்தனையும் செம்மையாகும். சீரான பாதை வாழ்விற்கும் கிடைத்துவிடும். முன்னேற்றமில்லாத நிலம் மாறி இப்பொழுது பலவிதமான முன்னேற்றங்களோடு பலர் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையை நீ வாழ்வாய். முக்கியமான நாளில் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த அதிசய வாக்கு உன் வாழ்விற்கு ஏற்படுத்த போகின்ற அந்த நல்ல மாற்றத்திற்கான ஒரு உறுதிதான். இனிமேல் கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, பயம் இல்லை. பாபாவின் மீது பக்தியும் நம்பிக்கையும் தான் அதிகமாக இருக்கும் உனக்கு. நல்லது நடக்கும்.